Hello friends, welcome to just give you channel. வாங்க இன்றைக்கான ஸ்டோரிக்குள்ளே போகலாம். ஆடு மேய்ப்பவனும் காவல் காத்த ஓநாயும், இதுதான் கதையின் தலைப்பு. கதைக்குள்ளே போகலாம் வாங்க. ஒரு கிராமத்துக்கு பக்கத்தில் ஒரு பெரிய காடு இருந்துச்சு. அந்த காட்டில் இருந்து உணவு தேடி வந்த ஓநாய் அந்த கிராமத்தில் ஒரு ஆடு மேய்க்கிறவர் நிறைய ஆடுகள் மேய்க்கிறத பார்த்துச்சு. உடனே அந்த ஆட்டு மந்தைக்கு பக்கத்தில் போய் உட்காந்துச்சு. அதை பார்த்த ஆடு மேய்க்கிறவர் ரொம்ப கவனம் ஆயிட்டாரு. எப்போ வேணாலும் அந்த ஓநாய் ஆட்டுக்குட்டிகளை திருடிட்டு போயிடணும்னு நினைச்சாரு அந்த ஆடு மேய்க்கிறவர். ஆனால் அந்த ஓநாய் அப்படி எதுவும் செய்யலை. தினமும் அந்த இடத்துக்கு வந்த ஓநாய் அந்த ஆடுகள் கூடவும் ஆடு மேய்க்கிறவர் கூடவும் ரொம்ப நட்பாக பழக ஆரம்பிச்சிச்சு. காட்டு விலங்கா இருந்தாலும் தனக்கு உதவி செய்யறதுனால அந்த ஓநாயை தன் கூட சேர்த்துக்கிட்டாரு அந்த ஆடு மேய்க்கிறவர். ஒரு நாள் வேலை விஷயமா பக்கத்து கிராமத்துக்கு போன ஆடு மேய்க்கிறவர் அந்த ஓநாயை ஆடுகளுக்கு பாதுகாப்பா விட்டுட்டு போனாரு. திரும்ப வந்து பார்த்தா எல்லா ஆடுகளையும் பிடிச்சு தின்னுட்டு காட்டுக்குள்ள ஓடி போயிடுச்சு அந்த ஓநாய். என்னதான் நல்லா நடந்துக்கிட்டாலும் ஒரு காட்டு விலங்க நம்புனது தன்னோட முட்டாள்தனம்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டாரு அந்த ஆடு மேய்க்கிறவர். இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிற நீதி என்னன்னா, ஒரு முறை கெட்டவன் எப்போதும் கெட்டவன் தான். ஒரு தடவை தவறு செஞ்சிட்டான அவனை அதிகப்படியா யாரும் நம்பக்கூடாது. தவறு செஞ்சவன் அவன் எப்போதும் கெட்டவனாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஓகே, thanks for வாட்சிங்.